என்னுடைய பேர் இளங்கோவன். நான் போலூர் வட்டம் கேலூர் கிராமத்துலேருந்து வரேன். ஸோ எல்லாரும் இன்றைக்கி பேசு பொருள் என்னென்னா, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது இன்றைக்கி வந் வந்தது மட்டும் இல்லை, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பெருந்தலைவர் காமராஜர் அவர் சாத்தனூர் அணை கட்டுறாரு. இதே பெரிய பெரு எதிர்பாராத ஒரு வெள்ளம் வந்து அதை அடிச்சுட்டு போய், அதாவது ஒரு சரியான முறையில் ஃபாலோ பண்ண முடியல, நிறைய தண்ணி வந்து உடையிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் கேஆர்பின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணகிரி ப்ராஜெக்ட், ரிவர் ப்ராஜெக்டை உருவாக்குறாரு. ஸோ எழுபது வருஷத்துக்கு அப்புறம் இயற்கை வந்து தன்னுடைய வேலையை திருப்பி காட்டியிருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் அதுக்காக தான் அவர் கேஆர்பி டேம் கட்டுறது எந்த ஒரு கா என்ன எண்ணமும் கிடையாது. ஏன்னா வறண்ட பூமி, அதில் ஒன்றும் தண்ணி வர போகிறதில்ல, இந்த ஒரு அணை கட்டினா போதும், இந்த விவசாயிங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் இயற்கை மறுபடியும் நம்மளுக்கு ஞாபகத்தை என்ன படுத்துது அப்படின்னா, எங்கேயுமே நிரந்தரமாக ஒரு இடத்துல தான் மழை வரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் அங்கே மட்டும்தான் மழை வரும், நாமெல்லாம் மழை வராதுன்னு நம்ம ஒரு அசாதாரணமாக இருக்கிற நம்ம இயற்கை விவசாய விவசாயிங்க பொதுவாக என்ன நினைக்கிறான்னா, எங்கேயோ பெய்யுது புயல், எங்கேயோ எங்கேயோ இல்லை, எல்லாருக்கும் வருது. நாம் வந்து இதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கணும்னா, எப்பவுமே முன்னெச்சரிக்கை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இதை பார்க்கணும். ஸோ எழுபது வருஷம் கழிச்சு வ அந்த ஒரு புயல் வந்து ஒட்டுமொத்த வட தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பரவலான ஒரு எதிர்பார்க்குற அளவை விட அதிகமான மழை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கடலூர் ஒரு தீவாகவே மாறி இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்கிறாங்க சாத்தனூர் டேமில் தண்ணி திறந்தது தான் காரணம் அப்படின்னு. தண்ணி திறந்தது மட்டும் காரணம் கிடையாது, நாமளும் ஒரு காரணம் தான். காவா போவோம், வெட்டி வெட்டி என்ன பண்ணிடுவான், நம்மால் சேர்த்துருவான், அது வழி தேரத்து வழி இல்லாமல் போயிடுது. இது இதுக்கப்புறம் இருக்கிற பொது காவாய்ங்க ஆக்கிரமிப்புகளை முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதை தவிர்த்து ச நீர்வழி நீர்வழி பாதைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஆறுகளில் தயவு செய்து சொல்கிறேன், குப்பைகள் கொட்டுறது ஆறுகளை நான் அன்றைக்கி கூட பதிவு நம்ம குரூப்பில் போட்டிருந்தேன். கா ஆறுகள் என்ன நம்மளுடைய நான் மனித நாகரிக தொட்டில்னு சொல்கிறோம். எங்கே ஆத்தங்கரையில் தான் நம்ம நாகரிகமே வளர்ந்துச்சு. அந்த ஆறு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, கழிவுடைய கூடாரமாக மாறி போகுது. இப்போ குடிக்கிறான், பாட்டில் வீசி போகிறான். ஏதாவது ஆறு ஓட குறை எல்லா இடத்துலையும் இன்றைக்கி என்ன இருக்குதுன்னா பாட்டிலும் பிளாஸ்டிக் தான் மிதக்குது. நான் சமீபத்தில் இந்த மழையில் வந்து நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம், காஞ்சிபுரத்தில் இருக்கிற பாலாறில் ஒரு ஓட தண்ணி அளவு தான் போயிட்டு இருக்குது. பக்கத்தில் பத்து கிலோமீட்டர் இல்லை பெருநகரில் நான் அன்றைக்கி மழையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் போய் நான் வாட்ச் பண்ணுறேன், அளவு காணாத தண்ணி வந்து நம்ம செய்யாறில் தான் போகுது. இன்ன வரைக்கும் இன்றைக்கும் போயிட்டு இருக்கு, இன்றைக்கும் இப்போ அங்கேருந்து தான் வரேன், அவ்வளோ தண்ணி போகுது. ஆனால் இங்கே இருக்கிற எந்த ஒரு பாதிக்கு மேலே ஐம்பது சதவீதம் ஏரிகள் இன்னும் நிறையல. செய்யாறு தாலுக்காவில் மட்டும்தான் ஏற்கனவே ஒரு மாதம் முன்னாடி போன வெள்ளத்தில் நாவல்பாக்கம், கொற்கை அந்த பக்கம் இருக்கிற அந்த தண்ணி போகிற காவா இன்னும் இருக்கிற ஊருங்களில் ஏரி நிறைஞ்சிச்சு. ஆனால் மீதி தண்ணி எல்லாமே எங்கே போயிடுச்சுன்னா வீணாக கடலில் தான் போயிடுச்சு. எந்த ஒரு தடுப்பணை இல்லை. திருமுக்கூடலில் ஒரே ஒரு தடுப்பணை இருக்குது, அதை விட்டா நம்ம இங்கே ஒரு தடுப்பணை இருக்குது. செய்யாறு ஆத்தங்கரையில் ஒரு தடுப்பணை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, அது இன்னும் சரியான முறையில் கம்ப்ளீட் பண்ணல. எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா மழை வந்தால் தண்ணி போகுதுன்னு வேடிக்கை பார்க்குறோம். இந்த நம்ம குழு சார்பாக முடிஞ்ச அளவுக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம், போலூர், செய்யார், இந்த மூணு இடத்துலையுமே முடிஞ்ச அளவுக்கு தடுப்பணை கட்டுறதுக்காக இந்த வருஷத்துக்கான நிதிநிலை அறிக்கை, வேளாண் நிதிநிலை அறிக்கையில் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக இந்த கருத்தை வந்து நம்ம போன போன மாதாந்திர கூட்டத்தில் சொன்னோம், நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ இந்த நிலத்தடி நீர் மட்டன்றது இன்னைக்கு அறுநூறு அடி எழுநூறு அடியிலேருந்து ஆயிரம் அடி வரைக்கும் போயிருச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தடுப்பணைக்கான முக்கியத்துவத்தை நாம் இந்த பருவநிலை மாற்றத்துக்கு அப்புறம் நாம் நாம் மாறணும். இயற்கை மாறி இருக்குது, எழுபது வருஷம் கழிச்சு மீண்டும்னா இருக்குது, மறுபடியும் தன்னுடைய நிலையை பழமையில் வந்திருக்குது. நாமளும் மாறி இந்த தடுப்பணைகளை கட்டுறதோ, நீர் சேகரிப்புக்கு நீருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோ, நீருக்கான பயிர் வந்து நம்ம வந்து பலதானிய விதைப்பு முறை மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ஒவ்வொரு பருவத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளும் மாறி நம்முடைய இயற்கை விவசாயத்தை மேம்படுத்தி இந்த உலகுக்கு நாம் நஞ்சில்லா உணவையும் உணவு பற்றாக்குறையும் இறக்குமதி இல்லாமல் பண்ணுறதுக்கு நம்மளால முடியாமலாம் இல்லை, கண்டிப்பாக முடியும். நாம் அதுக்கு முதல்ல இனிஷியேட்டிவாக நாம் வந்து நம்மளுடைய வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு காலத்து வரைக்கும் நான் இன்றைக்கி பரவலாக பார்த்துட்டேன், காஞ்சிபுரத்துலேருந்து இன்றைக்கி கலசப்பாக்கம் வர வரைக்கும் கருப்பு கோணி நெல் இது வரைக்கும் பத்து இடத்த பார்த்துருக்கிறேன். அந்த பூமியில் இது வரைக்கும் கருப்பு, நான் அதே ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். பத்து இடத்த கருப்பு கோணி நெல் ரோட்டு ஓரமே நட்டு வச்சுக்கிறான், இது வரைக்கும் கிடையாது. இன்னைக்கு இருந்து இது நிலை மாறும், மொத்தமே மாறும், இயற்கையாக மாறும். அதுக்கு நம்மிலிருந்து அந்த பயணத்தை தொடங்கணும். அடுத்தவன் செய்வான்றது எண்ணத்தை தயவு செய்து விட்டுணும். நம்ம இங்கே பேசுறதோட பாதி பேர் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம இங்கே பேசுகிறோம், ஆக்ரோஷமாக பேசுகிறோம், அதை செயல்பாடு வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறாங்கன்னு இது வரைக்கும் எந்த ஒரு கலாயும் நம்ம அது சர்வே எடுக்கலை. ஸோ அதனால் இதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளிருந்து அந்த முழுமையான ஒரு ஈடுபாட்டோட நம்ம வந்து இந்த இயற்கை வேளாண்மை கொண்டு போனால், இன்றைக்கி நான் பத்து இடத்த பார்த்த கருப்பு கோணி நாளைக்கு நம்ம பூமி எங்கே கருப்பு கோணி மட்டும் இல்லை, எல்லா விதை நெல்லுமே வந்து பரவலாக்கம் பண்ணுறோம். இயற்கை விவசாயத்துக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கலாம்.
சம்பத்து முருகன் வந்திருக்காரு பாரு.
ஸோ அதனால் நீர் நீர் சார்ந்த விஷயங்கள், இந்த பருவநிலை மாற்றங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து அதிகமாகுமே ஒழிய குறையாது.
ஆ முருகன் வந்திருக்காரு பாரு. வாழைப்பழம் வாங்கலாம். நூறு பழம் வர மாதிரி, நூறு பழம் வர மாதிரி,
காரணம் என்னன்னா, இன்றைக்கி ஒரு மரம் நம்ம வச்சுன்னா நூறு தொழிற்சாலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நூறு பேருக்கு ஒரு ஒரு பழம். நீ எண்ணி வையா, நூறு பழம் வர மாதிரி.
அரசாங்கம் என்ன பண்ணுது, ஒரு மரக்கன்று ரோட்டில் நட்டுட்டு நூறு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறான்.
ஆ சரி.
அது வந்து வர கழிவை பற்றி கவலைப்படல, பூமிக்கு ஏற்படுற பாதிப்பை பற்றி கவலைப்படல, மனிதனுக்கான தேவையான அன்றாட உணவை பற்றி கவலைப்படுறதில்ல.
சீப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு போ. சீப்பு ரேட்டு என்னன்னு சொல்லிட்டு
அவனுக்கு போக தேவையில்ல பணம், காசு, பொருளா பொருளாதாரம் சார்ந்து அதிகமாக வேலை வாய்ப்பு கொடு. ஐயாயிரம் பேர் கொடுக்குறன்ற பேரில் ஐம்பதாயிரம் பேருக்கு சாப்பிட வேண்டிய நிலத்தை என்ன பண்ணுறான், ஆக்கிரமிக்கிறான். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம விவசாயத்துக்கும் இந்த இயற்கை விவசாயத்துக்கான வாழ்வியல் முறைகளை நாமளும் ஃபஸ்ட்டு முழுமையாக செஞ்சு இந்த உலகுக்கு நம்ம வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு இந்த நேரத்தில் உங்களை அனைவருக்கும் சார்பாக கேட்டு நன்றி, வணக்கம்.
ஆ திருநாவுக்கரசு அரிசி.